sabarimala யாத்திரை செல்கிற பக்தர்கள் மட்டும் கண்டிப்பாக இந்த விஷயங்களெல்லாம் கேட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பான முறையில் ஃபாலோ பண்ணி நீங்கள் போனால் மட்டும்தான் உங்கள் பயணம் வந்து ஒரு நல்ல பயணமாக வந்து அமையும். முதல் விஷயமா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பா யாத்திரை செல்லும் வழியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இந்த ஸ்பீக்கர்ஸ் அதெல்லாம் வந்து கட்டிட்டு நைட் ஒரு ஒம்பது பத்து மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாட்டை போட்டுட்டு அப்படியே வந்து போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து ஒரு இடையூறாக வந்து இருக்கும். ஸோ அவங்களே இப்போ நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க, உங்க முன்னாடி பாட்டு போட்டால் என்ன பண்ணுவீங்க, நீங்களே திட்டுவீங்கல்ல. ஸோ அதே மாதிரி விஷயம் தான் அந்த இடத்துலையும் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பான முறையில் வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் யாத்திரை போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க கூட வந்து ஒரு பத்து பதினஞ்சு சாமி ஒரு இருபது அந்த மாதிரி மொத்தமாக தான் வருவீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பதினஞ்சு தடவை போயிட்டேன், நான் வந்து ஒரு இருபது தடவை போயிட்டேன், நீ இப்போ தான் வரியா, உனக்கு வந்து இப்படி தான் இவ்வளோ தான் தெரியுமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஏற்றத்தாழ்வு வந்து எல்லா ஒரு யாத்திரை சமயத்துலையும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி யாத்திரை சமயத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் கூட வர எல்லா சாமிகளுமே வந்து ஐயப்பன் தான். ஸோ நான் வந்து ஐம்பது தடவை போயிட்டேன், அதனால எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் பெரிய ஆளு, நீ வந்து இப்போ தான் வர, ரெண்டு வருஷம் தான் வர, உனக்கு வந்து ஒன்றும் தெரியாதா அப்படின்ற மாதிரி ஏற்றத்தாழ்வு எப்பயுமே வந்து பார்க்காதீங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாலை போடுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாலை போடுறத ஃபோட்டோ எடுக்கிறது, இருமுடி கட்டுறதை ஃபோட்டோ எடுக்கிறது, அந்த நெய் ஊற்றுறத ஃபோட்டோ எடுக்கிறது, அந்த அரிசி போடுறத ஃபோட்டோ எடுக்கிறது, காசு போடுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு உடனே வந்து அதை ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸாக வந்து போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ வந்து நான் அரிசி போட்டுட்டேன், இப்போ வந்து நான் இருமுடி கட்டிட்டேன், இப்போ வந்து நான் இது பண்ணிட்டேன் அப்படின்னு. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பழங்காலங்கள்லாம் இருமுடி கட்டி போகிறாங்க அப்படின்னா, தேங்காய் உடச்சிட்டு போகிறாங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்களாம் வந்து பார்த்தாங்கன்னா அழுவாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு பயணத்துக்கு போகிறாரு காட்டு வெளியில், அவர் திரும்ப வருவாரா வரலையான்னு தெரியல. ஸோ வர்ற வரைக்கும் வந்து எங்களை வந்து காத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கருப்பசாமிக்கு வந்து ஒரு தேங்காய்லாம் வந்து உடச்சிட்டு போவாங்க. ஸோ இது வந்து ஒரு புனிதமான ஒரு விஷயம். இதை வந்து ஃபோட்டோ எடுத்து நான் இது பண்ணிட்டேன், அது பண்ணிட்டேன், நான் சாதிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ஸ்டேட்டஸில் போகிறது, அடுத்தவங்களுக்கு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் தயவு செஞ்சு நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருமுடி கொண்டு போகிறாங்களா, ஸோ அவங்க கழுத்தில் வந்து மாலைகள்லாம் வந்து நிறையா வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து கலட்டி வந்து ஓரமாக வந்து தூக்கி போட்டுருவாங்க. அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா அடுத்து அவர் கிளம்புன அடுத்த செகண்டே வந்து அது கால் மிதியில் அடிபட்டு அப்படி இப்படி அது வந்து குப்பை தொட்டி போயிடும். உங்களுக்குள்ள அந்த மாலை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை எடுத்து வந்து இந்த வேன் இதெல்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல வந்து கட்டி வச்சிருங்க. ஏன்னா இது வந்து இந்த யாத்திரை பயணத்துக்கு போகிறதுக்கான ஒரு வேன் வந்துட்டு இருக்கு அப்படின்றத லாங்லேருந்து பார்க்குறவங்களுக்கே வந்து ஒரு குறியீடு மாதிரி வந்து உணர்த்தும். ஸோ அந்த மாலைகளை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இருமுடி செலுத்தி போக போகிறேன் அப்படின்னா எல்லாத்தையும் உறவினர்கள் எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டுட்டு அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்றுட்டு தான் போகணும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் வந்து கூப்பிட்டா வந்து அவங்க வந்து காசு தருவாங்க, நம்ம ஊருக்கு போகும்போது வந்து கை செலவுக்கு வந்து காசு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்டில் வந்து நீங்கள் கூப்பிடுறது டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படியே வந்து அவங்க ஏதாவது உங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஏதாவது கொடுக்குறாங்க செய்கிறாங்கனாலும் அது வந்து உண்டியலுக்கு ஒரு காணிக்கையாக தான் போகணுமே தவிர, இல்லை அந்த மாதிரி வரக்கூடிய பணங்கள் நீங்கள் ஒரு ஆளுக்கு வந்து ஒரு அன்னதானம் கொடுக்கணும் செய்யணும் அந்த மாதிரி விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. இவங்களை கூப்பிட்டா இவங்க நம்மளுக்கு வந்து காசு தருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும் யாரையுமே வந்து கூப்பிடாதீங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சபரி யாத்திரையிலும் ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிசாமி தான் வந்து எல்லா வேலையுமே வந்து பார்க்கணும், வேறு யாருமே வந்து வேலை பார்க்க மாட்டாங்க, நீ தான்ப்பா வேலை பார்க்கணும், கன்னிசாமினா என்ன சொன்னாலும் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அது வந்து டோட்டலாக தவறு. ஸோ கன்னிசாமின்றவர் வந்து அவருக்கு எதுவுமே தெரியாது, இது வரைக்கும் அவர் எதுவும் லேர்ன் பண்ணல, உங்கள்கிட்ட இருந்து தான் லேர்ன் பண்ண போறாரு.
ஸோ அவருக்கு வந்து நம்ம தான் வந்து சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்கணுமே ஒழிய அவர் வந்து ஒரு வேலைக்காரர் மாதிரி வச்சு வேலை வாங்கிட்டு நடத்திக்கிட்டு அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது டோட்டலாக வந்து தவறு. ஏன்னா பக்தியும் பணிவுன்றது எல்லாத்துக்குமே வந்து பொதுவான விஷயம் தான். நம்ம சின்ன சாமியாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய குருசாமியாக இருந்தாலும் சரி, ஐயப்பனுக்கு கீழே தான் எல்லாருமே. ஸோ அந்த பக்தியும் பணிவும் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான விஷயமா மட்டுமே பாருங்க. அதே மாதிரி இந்த sabarimalai யாத்திரை செய்கிற எல்லா பக்தர்களும் சரி, நீங்கள் வந்து பம்பையாத்துல குதிப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற சாமிகள், கன்னி கன்னிமூல கணபதி எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு தான் போவீங்க, எல்லாம் ரைட்டு. ஸோ அந்த இடங்களை வந்து தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு வந்து பசிக்குது, ஏதாவது பொருள் வாங்கிட்டு போறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, பேக்கில் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அந்த அந்த கவர் எல்லா பிளாஸ்டிக் கவர் எல்லாத்தையும் உங்கள் பேக்லேயே வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு வெளியே வந்துட்டு நீங்கள் வந்து டஸ்ட்பின் வந்து டிஸ்போஸ் பண்ணால் போதும். ஸோ அந்த விஷயத்தை வந்து இங்கே மேக்ஸிமம் வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் நீங்கள் பம்பா நதியிலலாம் பார்த்தீங்கனாலே தெரியும், வெறும் பேப்பர் துணி அது மாதிரி தான் போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ இந்த விஷயங்களை ஒரு குருமாரா இருந்தீங்க அப்படின்னா கீழ் லெவலில் உள்ள எல்லாத்துக்குமே வந்து இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பான முறையில் வந்து சொல்லுங்க. ஸோ இதை சார்ந்து இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். அங்கே பம்பா நதியிலேயே வந்து நான் லைவாக பார்த்த நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த சாப்பிட்டுட்டு அந்த இலையை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஓரமாக வந்து தூக்கி போடுறது, இல்லைன்னா அந்த தண்ணியில் வந்து தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி கேரளா கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி ஒரு வைரஸ்லாம் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ வந்து கொஞ்சம் சுத்தபத்தமாக இருந்துக்குங்க அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இலைகள் இருந்துச்சு அப்படின்னா பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன குழி மாதிரி தோண்டி நீங்கள் புதைச்சிட்டீங்க அப்படின்னாலே அதுவே வந்து நாலாயிரம் வந்து மக்கி ஒன்றும் போயிடும். நீங்கள் வந்து இந்த தண்ணிக்குள்ள தூக்கி போடுறது, ஒரு கவரில் வச்சு சுருட்டி வந்து திரும்ப வந்து அந்த ஆற்றுல போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிங்க. இந்த மாதிரி இந்த கண்ணாடி பாட்டில், இந்த தேங்காய் வந்து உடச்சி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அந்த தேங்காயோட சின்ன சின்ன அந்த பீசஸ்லாம் வந்து கீழே போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் அதை மிதிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காலில் வந்து அடிபடுறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்ப வழிபாடுன்றது வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக, ஆவேசமாக, ஆடம்பரமாக அந்த மாதிரிலாம் வந்து போகணும் அப்படின்ற மாதிரியான அவசியம் எப்பவுமே கிடையாது. எந்த வித ஆடம்பரம் அத்தியா இல்லாமல் உங்களுடைய அத்தியாவசிய தேவை என்னவோ அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து செலவு பண்ணிட்டு நிதானமாக போய் சாமி பார்த்துட்டு வந்தாலே வந்து போதுமானது. எந்த ஐயப்பனுமே வந்து ரொம்ப ஆடம்பரமாக வந்து செலவழிச்சு ரொம்ப அப்படிலாம் போகணும் அப்படின்ற மாதிரி எந்த நூல்லையுமே சொல்ல, பூதநாத உபாக்கியமான அவருடைய புராண நூல்லையுமே கூட இப்படி தான் வரணும் அப்படி தான் வரணும் தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய ரொம்ப ஆடம்பரமாக வரணும் ஆவேசமாக வரணும்னு எந்த ஒரு வரியுமே வந்து அதில் கிடையாது. ஃபைனலாக ஒன்று சொல்ல வரேன், நீங்கள் வந்து சாமி பார்த்துட்டீங்க, போயிட்டு பம்பால போயிட்டீங்க, sabarimalai ஏறிட்டீங்க, சாமி பார்த்துட்டு வர்றீங்க அப்படின்னா வந்து வீட்டுக்கு வந்து நீங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நீங்கள் அடுத்த நாள் தான் வந்து அந்த மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கணும். சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மா பார்த்துட்டு கீழே இறங்கிட்டாங்க அப்படின்னா வீட்டுக்கே வரல, வர்றதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுடைய அந்த புகை பிடிக்கிறது, தம் அடிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆரம்பிச்சிடறாங்க. முன்னாடியே வாங்கிலாம் வந்து கொண்டு கொண்டுலாம் போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து டோட்டலாக வந்து அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அந்த யாத்திரை திரும்ப உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் வர்ற வரைக்கும் வந்தால் தான் அந்த யாத்திரை வந்து முடிவு. நீங்கள் சாமி பார்த்தோன்னே வந்து யாத்திரை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறது வந்து டோட்டலாக வந்து தவறு. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் வந்து உங்களுடைய சபரி யாத்திரையில் கண்டிப்பான முறையில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவும் வந்து இதெல்லாம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஐயப்ப பக்தர்கள் எல்லாத்துக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்மளுடைய பிளேலிஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐயப்பன் அப்படின்ற டிவோஷனல் அப்படின்னு இருக்கும். ஸோ நீ அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஐயப்பனுடைய எல்லா வீடியோஸுமே வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பான முறையில் அந்த வீடியோ எல்லாத்தையுமே வந்து கிளிக் பண்ணி வந்து நீங்கள் பாருங்கள். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.